தமிழ்நாட்டுக்கு ஒளிகாட்டியாகவும் இந்தியாவுக்கு வழிகாட்டியாகவும் விளங்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நயவுரை நம்பி டாக்டர் ஜெகத் ரட்சகன் எம்பி அவர்களே, மலேசிய முன்னாள் அமைச்சர் டத்தோஸ்ரீ சரவணன் எம்பி அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, சான்றோர்களே, கல்வியாளர்களே, இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்தின் கருத்தரங்க குழு உறுப்பினர்களே, முழு நாள் ஆய்வுக் கட்டுரைகள் வழங்கிய ஆய்வு செல்வங்களே, அன்பு சகோதரர் தொழிலதிபர் சிவசங்கர் அவர்களே, விழாவுக்கு துணையிருந்த தூய உள்ளங்களே, என் நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழ் உறவுகளே, கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இந்த விழாவை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்பதுதான் என்னை என் அடுத்த கட்ட பயணத்துக்கு ஆயத்தப்படுத்தும். இந்த விழா ஒரு பட்டாபிஷேகம் அல்ல, முத்தமிழ் எனக்கு முடிசூட்டும் விழா அல்ல. நீண்ட தூரம் ஓடி வந்தவனுக்கு ஒரு கோப்பை நெல்லிச்சாறு. இந்த விழா ஒரு பட்டாபிஷேகம் அல்ல, முத்தமிழ் எனக்கு முடிசூட்டும் விழா அல்ல. நீண்ட தூரம் ஓடி வந்தவனுக்கு ஒரு கோப்பை நெல்லிச்சாறு, அவ்வளவுதான். என் ஐம்பது ஆண்டு இலக்கியங்களுக்கு நான் பெற்ற பண்டித சம்மதம் இது. பண்டித சம்மதம் என்ற பதத்தை நான் பார்த்து பார்த்து பயன்படுத்துகிறேன். இறக்கும் வரை பண்டித சம்மதம் பாரதிக்கு கிடைக்கவில்லை. பாவேந்தர் பாரதிதாசனுக்கும் செய்யுட்செப்பம் இருந்ததே தவிர கவிதை அமைதி இல்லை என்று ஒரு கூட்டம் கூவிக்கொண்டே இருந்தது. பெரும் படைப்பாளிகளுக்கும் அறிவுக்கூட்டத்தின் அங்கீகாரம் எளிதில் கிட்டிவிடவில்லை. காரணம், அவர்கள் கவிதை எழுதத் தொடங்கி ஐம்பது ஆண்டுகள் உயிரோடு இல்லை. ஒரு கவிதை எழுதப்பட்ட பிறகு அரை நூற்றாண்டுக்கு பின்னும் அதற்குள் ஆன்ம விசாரம் இருக்கிறதா, உண்மையின் உயிர் துடிப்பு கேட்கிறதா, இம்மார்டலிட்டி என்று சொல்லக்கூடிய அமரத்தன்மையின் கூறு நிலவுகிறதா என்பதை அறிய கவிதைக்கும் கவிஞனுக்கும் குறைந்தபட்சம் ஐம்பது ஆண்டு தேவைப்படுகிறது.
அத்தனையும் இருந்தாலும் பண்டித கூட்டம் ஒற்றக்கை தூக்கியே ஆசீர்வதிக்கும், அதுவும் இடக்கை தூக்கியே ஆசீர்வதிக்கும். நான் பண்டித சம்மதம் பெற்றவனா, தாவி குதித்து மக்கள் மன்றத்தை அடைந்தவனா என்பதை வைரமுத்தியம் என்ற இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் என்னை உரித்து பிரித்து மேய்ந்திருக்கிறது. ஒரு படைப்பு என்பது சதைக்கூட்டில் கருவாகி பிறப்புறுப்பின் வழியே பெயர்ந்து விழுவது அல்ல. ஒரு விதை, ஓர் அணு, ஒரு சூரியன், ஒரு துரும்பு, ஒரு நிலா, ஒரு நட்சத்திரம், ஓர் எறும்பு அல்லது ஒரு பேரண்டம் என்று எதில் வேண்டுமானாலும் கருவாகி உருவாகும் ஒரு கலைப்படைப்பு. அதற்கு பல பருவங்கள் உண்டு. நெல்மணிகளுக்கும் சொல்மணிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு தோழர்களே. நாற்றாக முளைப்பதிலிருந்து நிறைந்த கதிராக ஒரு நெல்மணி விளைவதற்கு நான்கு பருவங்கள் வேண்டும். ஒரு பனிக்காலம், ஒரு கார்காலம், ஒரு குளிர்காலம், ஒரு வெயிற்காலம் என்று ஒரு நெல்மணிக்குள் நான்கு பருவங்கள் முண்டியடித்து படுத்து கிடக்கின்றன. ஒரு நெல்மணிக்கே நான்கு பருவங்கள் என்றால் சொல்மணிக்கு எத்தனை பருவங்கள் என்று சொல்ல தேவையில்லை. ஒரு நெல்மணி விளைவது தன்னை பெற்றுக் கொடுத்த நாற்று உண்பதற்கு அல்ல, மனிதர்களும் பறவைகளும் உண்பதற்கு. ஒரு படைப்பாளியின் படைப்பும் அவன் களிப்பதற்கல்ல, படைக்கப்பட்ட உலகத்தின் களிப்புக்கும் விழிப்புக்கும் செழிப்புக்கும் பிழைப்புக்கும் தான். நெற்பயிரைப் போல அழுகல் நோய் வந்து அழுகிப் போகாமலும், வாடல் நோய் வந்து வாடிவிடாமலும், கதிராகும் போது பூச்சி அரிக்காமலும், கத்தும் பறவைகள் முற்றும் கொத்திச் சென்று விடாமலும் இந்த நெல்மணிகள், நான் விளைவித்திருக்கும் இந்த நெல்மணிகள், சொல்மணிகள் என் மண்ணையும் மக்களையும் சென்று சேர்ந்திருக்கின்றனவா, என் மொழியின் பசிதீர பயன்பட்டிருக்கின்றனவா என்பதைத்தான் இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் நேர்மையோடு நிறுத்தி சொல்லி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். என் படைப்புகள் எல்லாம் சிறந்தவை என்று நான் இதுவரை நம்பியதும் இல்லை, சொன்னதும் இல்லை. என் படைப்புகளெல்லாம் சிறந்தவை என்று இதுவரை நான் சொன்னதுமில்லை, நம்பியதும் இல்லை. சராசரி படைப்புகளும் எழுதியிருக்கிறேன். அது என் முதிர்ச்சியின்மையின் அடையாளமாகும். ஆனால் கள்ளிக்காட்டு இதிகாசத்திற்கு பிறகு நான் சராசரி படைப்பு எதையும் எழுதவில்லை என்று நீங்கள் கும்பிடுகிற கோயிலில் சத்தியம் செய்வேன்.
தமிழனாய் பிறந்தது என் மீது எனக்கு எவ்வளவு பெருமை சேர்த்திருக்கிறதோ, என் படைப்பு தமிழில் பிறந்தது அத்துணை சிறுமை சேர்த்திருக்கிறது என்று ஒரு சமூகம் கருதுகிறது. தமிழ்நாட்டு எல்லைக்கு வெளியே நான் ததும்பிக் கூட விழுந்துவிடக் கூடாது என்று ஒரு கூட்டம் கட்டங்கட்டியும் கட்டியம் கட்டியும் நிற்கிறது. கள்ளிக்காட்டு இதிகாசம் என் படைப்புகளின் உச்சம் என்று சொல்லுவேன். காரணம், சத்தியத்திற்கு புறம்பாக அது ஒற்றை சொல்லையும் எடுத்து வைக்கவில்லை. வைகை நதியை விட அதிகமான கண்ணீரை அந்த படைப்பு சந்தித்திருக்கிறது. இந்திய படைப்புகளில் நோபல் பரிசுக்குரிய தகுதியான படைப்புகளுள் ஒன்று என்று கள்ளிக்காட்டு இதிகாசத்தை நானே முன்மொழிவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய the old man and the sea Nobel பரிசு பெற்ற படைப்பாகும். அதை கடலும் கிழவனும் என்று மொழிபெயர்த்தவர்கள் கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவலை நிலமும் கிழவனும் என்று மொழிபெயர்க்கலாம். கிழவனும் கடலும் என்ற நாவலுக்கு சற்றும் சளைத்ததல்ல கள்ளிக்காட்டு இதிகாசம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வெளியே அதனை உயர்த்தி பிடிக்கும் அமைப்புகள் இல்லை. எனக்கு வெளிச்சம் போட ஆளில்லை என்பதனால் என் விரல்களை கொளுத்தி நானே மெழுகுவர்த்தி ஏற்றிக் கொள்கிறேன். நானே முன்வந்து தானே முன்வந்து ஓர் இலக்கிய நிறுவனமோ ஒரு பல்கலைக்கழகமோ என் படைப்புகளை காமஞ்சப்பாது கண்டது மொழிவதற்கு மாறாய் நானே கூட்டங்கூட்டி நலம்பாடிக் கொள்வதே நடைமுறையாயிருக்கிறது. வெட்கத்தால் என் கருப்பு கன்னம் முதல் முதலாய் சிவக்கிறது. வேறு வழியில்லை என்பதனால் வெட்கம் சினச்சிவப்பாகிறது. என் படைப்புகளில் அரசியல் உண்டு, ஆனால் நான் அரசியலில் இல்லை. அரசியல் என்பது ஈடுபடக்கூடாத ஒன்று என்று ஒரு நாளும் நான் எண்ணியதில்லை. ஆனால் என் படைப்பு சுதந்திரத்தை எந்த அரசியலும் அனுமதிக்காது என்பதை மட்டும் அறிவார்ந்த முறையில் அறிந்திருக்கிறேன். எல்லா கட்சிகளும் தான் விரும்பியதை எழுத வைக்கும், ஆனால் நான் விரும்பியதை எழுத வைக்கும் கட்சி உண்டா என்று எண்ணி பார்க்கிறேன். அதனால் என் சிந்தனை சுவரில் முட்டிய பந்தை போல் திரும்பி வந்துவிடவே வாய்ப்பிருக்கிறது. இந்த கருத்தரங்கின் ஆசான்கள் எனக்கு அறிவு கொளுத்தி இருக்கிறார்கள். என்னை திருத்திக் கொள்ளவும் நல்ல வழியில் என்னை நிறுத்திக் கொள்ளவும் இந்த அறிவு கூட்டத்தின் ஒளி விளக்குகள் எனக்கு வழிகாட்டும் என்று நம்புகிறேன். என் அன்பு சகோதரர், முப்பது ஆண்டுகால நண்பர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் வருகைக்கு நான் மலர்ந்த மனதோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அழைக்கும் எந்த விழாவுக்கும் மறுவார்த்தை சொல்லாமல் மகிழ்வோடு பங்கு பெறுகிறார். அந்த சம்மதம் என் தமிழாசான் கலைஞர் என் கையை பிடித்து அழுத்துவது போல் கதகதப்பாக இருக்கிறது. அவருடைய நெருப்பு நிமிடங்களுக்கு மத்தியில் அன்னை தமிழ் என்ற ஆலமர நிழல் தேடி வந்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞரோடும் தளபதி ஸ்டாலின் அவர்களோடும் அருமை தம்பி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடும் என் பயணம் தொடர்வது அதிகாரத்தின் மீது கொண்ட அன்பினால் அல்ல, நன்றி உணர்ச்சியின் நீட்சியாகும். முதலமைச்சரோடு பழகும் போதும் உரையாடும் போதும் தமிழ்நாட்டுக்கும் எனக்கும் ஒரு பாதுகாப்பான உணர்வை நான் பெறுகிறேன். ஒரு கோழி சிறகுக்குள் குஞ்சுகள் கதகதப்பாய் இருப்பது போல் தளபதியின் ஆட்சியில் தமிழ்நாடு காப்புறுதியோடு இருப்பதாய் என்னால் கருத முடிகிறது. தொடர்ச்சியான முதலமைச்சராய் நீங்கள் திகழ வேண்டும் என்று, தொடர்ச்சியான முதலமைச்சராய் நீங்கள் திகழ வேண்டும் என்று இந்த அறிவு திருமன்றத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறோம். நான் முன்பே சொன்னது போல் இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் ஒரு சிறு உலகத்தமிழ் மாநாடு. இதை நடத்துவதற்கு எனக்கு துணை இருந்த நண்பர்களுக்கெல்லாம் உள்ளங்கை பற்றி முத்தமிட்டு நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் தனி ஒரு ஆளாய் இந்த கருத்தரங்கத்தை கரை சேர்த்திருக்க முடியாது. இந்த கருத்தரங்கத்தின் மிகப்பெரிய விளைவு என்று நான் கருதுவது அற்றுப்போகாத மரபுகளோடு தொடர்ச்சியான உச்ச படைப்பாளிகளை உடையது தமிழ் என்பதை உலகுக்கு சொல்லத்தான். ஏனென்றால் பல தேசிய இனங்களில் இந்தி மொழியின் புழக்கத்தால் அந்தந்த தாய்மொழிகள் அழிவுக்கு ஆட்பட்டு விட்டன. தாய்மொழி சிதைந்து போன மாநிலங்களில் தனிப்பெரும் படைப்பாளிகள் என்று பெயர் சொல்லத்தக்கவர்கள் அருகி வருகிறார்கள் அல்லது அற்றே போகிறார்கள். ஆனால் செம்மொழியாம் தமிழ் மொழியில் வீறு கொண்ட படைப்பாளிகள் களிறு போல் பிளிரி நிற்கிறார்கள் என்பதை இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் இந்தியாவின் எல்லா தேசிய இனங்களுக்கும் எடுத்துச் செல்லும், இந்தியாவுக்கு வெளியிலும் எழுதி சொல்லும். இரை உண்ட முதலை கரை தேடி வரும். இரை உண்ட முதலை கரை தேடி வரும். உடலை தண்ணீருக்குள் ஆழ்த்திவிட்டு திறந்த வாயை கரையில் வைத்து இளைப்பாறும். அதன் பற்களின் இடுக்குகளில் சிக்கியிருக்கும் உணவுத் துண்டுகளை பறவைகள் கொத்தி கொத்தி பசியாறிக் கொள்ளும். பல்லை சுத்திகரித்துக் கொண்ட முதலை மீண்டும் ஆழ நீருக்குள் சென்று அமர்ந்துவிடும். முதலைகளின் பற்களை சுத்தப்படுத்தும் பறவைகளைப் போல என் சொற்களை சுத்தப்படுத்தி இருக்கிறார்கள் ஆராய்ச்சி பறவைகள்.
அவர்கள் அனைவருக்கும் என் நன்றி. என் உயிர், உடல், சமூகம் என்ற முக்கூட்டு உறவை கவனமாக பேணி வருகிறேன். மனிதர்கள் வாழாத வாழ்க்கையையும் பாராத பௌர்ணமிகளையும் கேளாத கானங்களையும் மீட்டுக் கொடுக்கும் கலை இலக்கியத்தை செழுமைப்படுத்துவதே பிறந்த பயன் என்று பெரும்பயணம் சென்று கொண்டிருக்கிறேன். உங்கள் அன்பை யாசிக்கிறேன். என்னிடம் இன்னும் செல்லமாய் நடந்து கொள்ளுங்கள் என்று வெட்கத்தை விட்டு கெஞ்சுகிறேன். என்னை உங்கள் வீட்டு தேநீருக்கு அழையுங்கள். உங்கள் செல்ல நாய்க்குட்டியை அறிமுகம் செய்யுங்கள். உங்கள் தோட்டச் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் வேலையில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். ஒரு பூரண வாழ்க்கை வாழ்வதும் மனித கூட்டத்தை அதற்குத்தக வாழ்விப்பதும் என் கவிதையின் கடப்பாடுகள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.